Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது. மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை யோவான் சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஹல்லேலூயா. அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருமையான ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு? சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன், என் சொந்த சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், என் சொந்த சமாதானத்தை கொடுக்கிறேன். உலகம் கொடுப்பது போல் அல்ல, நான் வித்தியாசமான சமாதானத்தை கொடுக்கிறேன். ஆகையால் உங்கள் மனம் கலங்காமல் இருக்கட்டும், அஞ்சவும் வேண்டாம். உங்கள் மனம் கலங்காமல் இருக்கட்டும், அஞ்சவும் வேண்டாம். அந்த சமாதானம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் அமைதி. சமாதானம் என்ற வார்த்தைக்கு அமைதி. குடும்பத்தில் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள்னால நம்ம கடந்த ஆண்டுல அமைதியை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், சில பலவீனங்களினால, சில சுகவீனங்களினால இழந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த புதிய ஆண்டுல ஒரு வார்த்தை என்ன கொடுத்திருக்காரு? என்னுடைய சமாதானத்தையே உனக்கு கொடுக்கிறேன். கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். எஸ் லார்ட் ஆண்டவர், உங்களுடைய சமாதானம் சொல்லுங்க. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வ ஜனமே, உங்களுடைய சமாதானம் என் மேல தங்கட்டும், என் குடும்பத்து மேல தங்கட்டும்ப்பா, எங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில எங்க பிள்ளைகள் மேல தங்கட்டும், பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா கைகளையும் பிரயாசத்து மேல தங்கட்டும், அவர்கள் போக்குல வரத்துல உம்முடைய சமாதானம் தங்கி இருக்கட்டும்ப்பா. சமாதானத்தின் தேவன் தங்கிருங்கப்பா. போக்குல வரத்துலையும் அநேக கடன் பிரச்சனைகள் இந்த பாரங்களிலிருந்து என்னை விடுதலை இயக்கும்படி சமாதானத்தின் தேவன் தங்கிருங்கப்பான்னு கேளுங்க. நிச்சயம் அன்பு தேவதானமே, அநேகருக்கு கை கட்டி பதில் சொன்ன நிலைமை வாண்டு கர்த்தர் மாற்றுவார். கை கட்டின் பதில் சொன்ன நிலைமையை கர்த்தர் மாற்றுவார். அவருக்கு முன்பாக உங்களை கர்த்தர் சமாதானத்தின் தேவன், அவருடைய அமைதியினால நிறைவுனால கர்த்தரை வாண்டு உங்களை நிரப்புகிறதை நீங்கள் கண்கூடாய் பார்ப்பீர்கள், கண்கூடாய் பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. எத்தனை சமாதானத்தை இழந்திருப்பீங்க நீங்க. இந்த சமாதானம் என்ற வார்த்தைக்கு அமைதி என்ற பெயர், அமைதி என்ற பெயர். இன்னொரு வார்த்தை மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, பரிசு. இன்னைக்கு இருதயத்திலே மனசுல என்ன இல்லை? அமைதி இல்லை, சமாதானம் இல்லை. மனசு ஏதோ ஒரு காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்குது, பயந்து கொண்டிருக்கு. அந்த வசனம் முடியும் போது உங்கள் இருதயம் கலங்காமல பயப்படவும் வேண்டாம். உங்க மனசுல ஒரு விதமான கலக்கமும் பயம் இருந்தது. ஆனா இந்த ஆண்டு சொல்றாரு கர்த்தர், இந்த அந்த பயமும் மனசுல இருதயத்தில பயமும் கலக்கமும் வேண்டாம். அன்பு தேவ ஜனமே, தேவ குடும்பத்தாரே, கர்த்தர் சொல்றாரு, கலக்கமும் பயமும் வேண்டாம். இருதயத்துல மனசுல இருந்து கர்த்தரின் வாண்டி எடுத்து போட்டு உங்களை அமைதியினால அது மட்டும் இல்லை, இன்னொரு மொழிபெயர்ப்பு அழகா என்ன சொல்லுது? பரிசு. அந்த அமைதி என்ற வார்த்தைக்கு என்ன சொல்றது? பரிசு கொடுக்குற கர்த்தர்னா அது ஒரு கிஃப்ட். நமக்கு கர்த்தர் கொடுக்கறது கிஃப்ட்டு. உறவுகள் கொடுக்க முடியாத ஒரு கிஃப்ட்டு, பிள்ளைகள் கொடுக்க முடியாத ஒரு கிஃப்ட்டு, பெற்றவர்கள் கொடுக்க முடியாத ஒரு கிஃப்ட்டு, உலகத்தார் கொடுக்க முடியாத ஒரு கிஃப்ட்டு, பரிசை கர்த்தர் கொடுக்குறார். அதுதான் அமைதி, அதுதான் அமைதி. அப்பா அவர் கொடுப்பார். ஆனால் இருதயத்தில் கலக்கம் மாறிடும். உங்க மனசுக்குள்ள கலக்கம் மாறிடும். குடும்பத்தில் இருக்கிற கலக்கங்கள் மாறிடும். உறவுகளுக்குள்ள இருக்கிற கண்ணீர்கள் மாறும், கசப்புகள் மாறும், கலக்கங்கள் மாறும். கர்த்தர் அப்படியாப்பட்ட கிஃப்டை கர்த்தர் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுப்பேன் என்றார். அந்த எப்படி கலக்கம் வேதம் சொல்லுது, கலங்கம். அந்த கலக்கம் என்ற வார்த்தை உங்க இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கும். பதற்றமும் பயமும் வேணாம். இந்த கலக்கம் என்ற வார்த்தைக்கு என்ன பதற்றம், என்ன ஆயிடுமோ, என்ன நடந்துடுமோ, அநேக காரியங்களை குறித்து இருதயத்துல மனசுக்குள்ள ஒரு பதற்றத்தோடு இருக்கிறவே அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தர் பதற்றத்தை மாற்றுவாரு. பதற்றத்தை மாத்தி கர்த்தர் பரிசு கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அன்பு தெய்வ ஜனமே, இந்த ஆண்டு கர்த்தர் உங்க பதற்றத்தெல்லாம் மாற்றுவார். ஆனஸ்டா சொல்றாரு அவரு. சத்தியமான வார்த்தை, சத்திய தேவன் கொடுக்கிறார். உங்க இருதயத்துல உங்க மனசுல இருக்கிற பதற்றத்தை மாற்றி கர்த்தர் பரிசு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அன்பு விதவ தாயார் தன்னோட பிள்ளைகளோட குடும்பத்துல அநேக கலக்கங்களை, அநேக பிரச்சனைகளை நினைச்சு, பிள்ளைகளை பூமியில வாழ்கிற அநேக சூழ்நிலையை நினைச்சு அந்த தாயார் கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சாங்க. நான் கஷ்டப்பட்டு வளர்த்த என் பிள்ளைகள் ஆண்டவரே, இன்றைக்கு அவர்களுக்கென்று ஒரு குடும்பம் வரும்போது அநேக பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, போராட்டங்களை சந்திக்கிறாங்க. அவர்களோட பிள்ளைகளோட படிப்பு காரியங்கள், வேலை காரியங்களில, தொழில் காரியங்களில, கணவன் மனைவிக்குள்ள அநேக காரியங்களில் இருக்கிறாங்க. அந்த தாயார் அழும்போது, ஆண்டவரே நாங்கள் பொண்ணு பொருளை உங்ககிட்ட கேட்கலப்பா, என் கண்களுக்கு முன்பாக என் பிள்ளைகள் ஆண்டவரே சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு அமைதியோடு வாழ நான் விரும்புகிறேன் ஆண்டவரே. அப்படிப்பட்ட நிறைவை எனக்கு நீங்க கொடுங்கப்பா. அவர்கள் சந்தோஷமாய் வாழ்கிறார் என்று நான் கேள்விப்படுகிறத, நான் பார்க்கறத காட்டில் எனக்கு வேற சந்தோஷம் பூமியில ஒன்றும் இல்லப்பான்னு இந்த தாயார் கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் குடும்பத்துக்கு, அந்த குடும்பம் அவர்கள் குடும்பத்துக்கு மாத்திரம் இல்லப்பா, இந்த குடும்பம் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்க ஒவ்வொரு குடும்பத்துக்காகவும் அந்த தாயார் உத்தரவாதம் எடுத்து ஜெபிச்சாங்க. சில குடும்பங்களில் பார்த்தோன்னா ஏதோ ஒரு தவறான அடிமை பழக்க வழக்கம், அடிமை பழக்க வழக்கம், அடிமை பழக்க வழக்கம். இன்றைக்கு சமாதானத்துக்காக, உலக அமைதிக்காக இன்றைக்கு என்னத்தை தேடி போறாங்க? மதுவும் மாதுவும் தேடி போயிட்டு கொண்டிருக்காங்க. அநேக கெட்ட பழக்க வழக்கங்களை சமாதானத்துக்காக, மகிழ்ச்சிக்காக, அமைதிக்காக இன்னைக்கு உலகம் தேடி கொண்டிருக்குது. ஆனால் கர்த்தர் நமக்கு ஒரு அருமையான கிஃப்ட் கொடுக்குறாரு.
இந்த உலக தரக்கூடாத ஒரு கிஃப்ட், அமைதியை பரிசை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்காரு. ஹalleluya, ஹalleluya. அந்த தாயார் உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்க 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 அநேக குடும்பங்களில் சமாதானத்தின் தேவன் இடைப்பட ஆரம்பிச்சாரு. அநேகருடைய கண்ணீர்கள் துடைக்கப்பட ஆரம்பிச்சது. நாட்கள் வந்தது, நாட்கள் வந்தது. அந்த பிள்ளைகளெல்லாம் வந்து சொன்னாங்க, அம்மா எங்கள் குடும்பத்தில் இருக்க இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எப்படி மாறினதே தெரிலம்மா, நான் வந்து அநேக காரியங்களை உங்ககிட்ட சொல்லிட்டு புலம்பிட்டு போவோமோ, இப்போ எல்லா பிரச்சனைகள் மாறினதை நாங்கள் சந்தோஷத்தோடு இருக்கோம், சமாதானத்தோடு இருக்கிறோமா அப்படின்ட்டு. அது மாத்திரம் இல்லை, அந்த பிள்ளைகளுக்கும் அந்த தாயார் சொல்லி கொடுத்தாங்களா, சமாதானம் உலகம் தரக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன். இந்த கர்த்தருடைய வசனத்தை வைத்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். உன்னதமான தேவன் என் குடும்பத்தில் மட்டும் இல்லை, நான் சந்தித்த இந்த சபை மக்களோட வாழ்க்கையிலையும் அநேகர் இயேசு அறியாத அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் அந்த சமாதானத்தை, அந்த அமைதி என்ற கிஃப்டை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் மகனே அப்படின்னு தான் பிள்ளைகளுக்கு அந்த சத்தியத்தை சொல்லி கொடுத்தாங்களாம். இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொன்ற அன்பு தெய்வஜனமே, விலையேறப்பட்ட பரிசை கர்த்தர் நமக்கு இந்த ஆண்டு கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அது காத்துக்கொள்ளுகிறவர்களாய் நீங்களும் நான் இருக்கும்படி நம்மளை அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராக இருக்கிறவரே, உம்முடைய வல்லமையான கரங்களிலே நான் அர்ப்பணிக்கிறேன் ஐயா. இப்படி நல்ல நாமம் ஒன்றே வேலையில மகிமைப்படட்டும் அப்பா. நீர் கொடுத்த விலையேறி பெற்ற அந்த கிஃப்ட்டுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. எல்லா பதற்றமும் இருதயத்தில் இருக்கிற அந்த மனசுல இருதயத்தில் இருக்கிற எல்லா பதற்றமும் பயத்தையும் நீங்க மாற்றி பரிச நீர் எங்களுக்கு இந்த ஆண்டு கொடுத்திருக்கிறீரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா. உன்னதமான தேவனுடைய பாத பணிந்து முத்தம் செய்கிறோம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று வாக்கு பண்ணின தேவன் யெகோவா ஷாலோமா இருந்து இவ்வாண்டு உங்களை வழி நடத்துவாராக. God bless you. Have a blessed day.